Covai அன்னூரில் விவசாயிகள் பத்திரப்பதிவு சார் பதிவாளரிடம் சராமரி கேள்வி. சினிமாவை விஞ்சும் கேள்வியால் விழித்த பத்திரப்பதிவு துறையினர். பொதுமக்கள் போலீசார் சமரசம். கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூரில் பத்திரப்பதிவு துறையின் சார்பதிவாளர் அலுவலகம் உள்ளது. இங்கு பணியில் உள்ள சார்பதிவாளர் செல்வ பாலமுருகன் இவர் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை பத்திரம் பதிவு செய்ய வரும் பொதுமக்களிடம் கூறி வருவதாகவும், இதனால் பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டு வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதாக அன்னூர் பகுதி வியாபாரிகள், விவசாயிகள் சம்பந்தப்பட்ட பத்திரப்பதிவு அதிகாரிகளிடம் தவறான தகவல்களை கூறி அலைக்கழிக்கும் சார்பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்தார். அதனையும் மீறி பல்வேறு தவறான தகவல்களை சொல்லி தொந்தரவு செய்வதை சுட்டிக்காட்டி திடீரென விவசாயிகள் சார்பதிவாளர் அலுவலகம் முன்பு கூடி ஆர்ப்பாட்டம் செய்ய முற்பட்டனர். இதனை அறிந்த காவல்துறையினர் உடனடியாக வந்து விவசாயிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது சார்பதிவாளர் பாலமுருகனின் கோல்மால் வேலைகளை பற்றி பொதுமக்கள் இப்படி விவரமாக கேள்விக்கணைகளை கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அன்னூர் சார்பதிவாளரைப் போல தவறான வேலைகளை செய்து வரும் சில பத்திரப்பதிவு துறையை சேர்ந்தவர்களுக்கு இது ஒரு சமட்டி அடி என்று அங்கு கூடிய பொதுமக்கள் பேசிக்கொண்டனர். இதனால் அப்பகுதி பரபரப்பாக காணப்பட்டது. பத்திரப்பதிவுத்துறை பற்றி விவசாயிகள் எழுப்பிய கேள்விகள் வீடியோ வாசகம் மூலம் வலைதளங்களில் பரவி வருகிறது.
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு
வதந்திகளை வந்து நம்பாதீங்க.
ஒரு நிமிஷங்க ஐயா, ஒரு நிமிஷம். பேசுறதுக்கு வந்திருக்கோம். நாங்கள் நமது நலம் நமது விவசாய சங்கத்திலேருந்து வந்திருக்கோம் ஆச்சுங்களா?
சந்தோஷம்.
இப்போ நீங்கள் மூணு நாள் வந்து அந்த பகுதியினுடைய பத்திரப்பதிவை நீங்கள் நிறுத்தி வச்சிருந்துருக்கீங்க.
இல்லை, பதிவு வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. யாரோ தவறான தகவல் கொடுத்துருக்காங்க.
ஒரு நிமிஷம், முன்னாடி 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 வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி முன்னாடி வாங்க.
அதுல இருந்து பத்திரம் பதிவாகிட்டு இருக்கு. அதை வந்து ஒன்று ரெண்டு வந்திருந்தாலும் அது பதிவாகி இன்னைக்கு வரையும் பதிஞ்சிருக்கோம்.
நீங்கள்
சார், நாங்கள் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி உங்க கூட வந்து கேட்குறோம்
நான் சொல்லியிருக்க மாட்டேன். நான் சொல்லலை, பதிவு மாட்டேன்னு சொல்ல யாருமே சொல்லலை. யாரோ தவறான நியூஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நீங்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு பா உங்களோட வேலைகளை விட்டுட்டு வந்திருக்கு. நல்லபடியாக ரெகுலராக இன்னைக்கு கூட பதிஞ்சிருக்கு, அதை பார்த்துக்கோங்க.
சார்.
சார் நீங்க இல்ல மக்களுடன் முதல்வர் மக்களுடன் முதல்வர் அன்னைக்கும் கூட நீங்க எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க, நீங்க சொல்லியிருக்கீங்க.
சார் சார் இல்ல முதல்வர் திட்டத்தில் நீங்களே வந்து ரெண்டு நாள் வேணும். நீங்க நீங்க அப்பவே சொன்னீங்க, ஆதாரம் இருக்கு, ரெக்கார்டு பண்ணியிருக்கிறோம், ரெக்கார்டு பண்ணியிருக்கிறோம்.
நீங்க அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து பிரச்சனை பண்றோம் அப்படிங்கறதுக்காக தான் நீங்க எழுத்து வடிவில் நீங்க வந்து
நான் ஒன்றும் சும்மா வந்து நிக்கல,
இல்லை, பத்திரம் பதிகிறோம்.
இன்னிலிருந்து பண்ற அப்படின்னு
இல்லை
பண்றேன்னு சொ- சொன்னீங்க,
சொல்லியிருந்தீங்க.
இல்லை பத்திரம் பதிஞ்சு கொடுத்துருக்காங்க,
அதுக்கு முன்னாடி நீங்க
எழுதி கொடுத்தீங்களா இல்லையா?
எந்த தடையும் கிடையாது.
மூணு நாள் நிறுத்தி வச்சிருக்கீங்க.
ஒரு இல்லை ஐயா, உங்க பேர் ஏங்க?
சரிங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. இல்லை, என்ன நினைச்சிருக்கீங்க? செல்லும் இருங்க ஒரு நிமிஷம். இல்லை, அவர் ஏதோ பெரிய இது மாதிரி நினைச்சிருக்காரு, ஜாக்கிரதை.
சார் இல்ல நீங்க
இல்லை, ஒரு நிமிஷம், நீங்க பாட்டுக்கு போறாங்கிறீங்க.
உங்களோட கோரிக்கைகளை நீங்க
இல்லை இருங்க செல்வம், செல்வம் ஒரு நிமிஷம்.
இல்ல, மக்கள் இவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்க.
இல்லை இல்லை ஒரு இல்லை இல்லை என்ன இல்லை இல்லை நீங்க சொன்னீங்கல்ல, நின்னமில்ல, அவர் ஏதோ தலையாட்டிட்டு போறாரு. என்ன நினைச்சிருக்கீங்க?
இல்ல இல்லைங்க சார்,
போலீஸ் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இங்க நின்றுருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இந்த போலீஸ் மீறி எதுவும் நடக்காதுன்னு நினைச்சிருக்கீங்களா? நீங்க நீங்க பாட்டுக்கு போறேன்னு தலையாட்டிட்டு போறீங்க. அப்ப எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? எப்படி தெரியுது?
இல்ல நீங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல சார், நம்ம கோரிக்கைகள்
இல்லை இருங்க இருங்க, ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. பேசிட்டு இருக்கும்போது போறாங்கிறீங்க, உள்ள எங்க போவீங்க? உள்ள
இல்ல
ஏங்க பேசாதீங்க.
நான் நான் பேசுறேன் நான் பேசுறேன்
யாரும் பேசக்கூடாது. தலைவர் மட்டும் தான் பேசுறாரு, யாரும் பேசக்கூடாது.
இல்ல, நாங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க தலையாடி இப்படி சொல்லிட்டு போனோம்னா அதை அப்படியே கேட்டு இருக்கிறதுக்கு எங்களால பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியுதாக்கு?
ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து எடுங்க பின்னாடி.
கேட்கறதுக்கு ஒழுக்கமா பதில் சொல்லுங்க. கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இதே செல்வம் உங்க மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ண ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா செல்வத்துக்கிட்ட தொங்கிட்டு இல்ல, ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துருவேன். என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? உங்க பேர் என்ன முதல்ல அதை சொல்லுங்க. செல்வம் ஒரு நிமிஷம்.
சார் இல்லைங்க, நம்ம
முதல்ல முதல்ல அவர் வந்து சரியா நடந்துக்கணும் பாருங்க.
இல்லைங்க சார், நம்ம கூட்டு வந்து உங்களோட இதுன்னு நீங்க சொல்லுங்க சார். நீங்க மாத்த நெக்ஸ்ட்
கடமை என்ன இல்ல, அவர் இப்படி இப்படி காட்டிட்டு இன்னைக்கோட பண்ணிருக்கிறா போறேன் அப்படின்னு போனா
இல்ல இல்லைங்க, பத்திரப்பதிவு தடை இல்லைன்னு அன்னைக்கே நம்ம சொல்லியாச்சு சார்.
முதல்ல அவர் உள்ள போறேன்னு சொல்லக்கூடாது. நாங்களாம் இந்த வேலையில்லாத வந்து இத்தனை பேர் நின்று இருக்கிறோமா?
அதுக்காக தான் நம்ம கூட்டு வந்திருக்கோம், பேச கூட்டு வந்திருக்கோம்.
அப்புறம் பின்ன
நீங்க ஒரு ஸ்மூத்தா பேசுங்கன்னு சொல்றேன் நான்,
ஆற சட்டம்
ஏங்க
வேற ஒண்ணும் இல்லை.
அல்லங்க. அவர் ஸ்மூத்தா பேசியிருந்தா நாங்களும் ஸ்மூத்தா தான் பேசுவோம். என்ன சொல்லியிருக்கணும்? கொஞ்சம் நீ தள்ளி நில்லுங்க. நீங்க நடுவில் நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் அவரை அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க இப்படி குறுக்க நின்று அப்படியே இல்லை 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 ஒரு ஒரு இல்லை, அவர் அவருடைய முகத்தை பார்த்துக்க.
நான் என்ன போறீங்க சார் இருக்காரு.
முத உங்க பேரு சொல்லுங்க.
செல்வ பாலமுருகன்.
ஆ, செல்வ பாலமுருகன் ஒன்று தெரிஞ்சுக்கங்க. நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள். உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரி பணத்திலிருந்து வழங்குகிறது. சட்டப்படியான ஆட்சி நடக்குது. உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கணும். உங்க வேலை மட்டும் இல்லை, இவங்க வேலை உட்பட. சட்டப்படி பண்ணலைன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும். இப்பதான் ஒண்ணு நாங்க பயிற்சி கொடுத்துருக்குறோம், புரியுதா? நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒன்றும் கடவுள் அல்ல, அல்லது நீங்க ஒன்றும் அரசர் அல்ல, நாங்க ஒன்றும் உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுங்க இல்ல, புரியுதா? நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா வேற விதமாய் போயிடும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ போலீஸ் வந்திருக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக. இன்னும் இவங்க கிட்ட கே கேள்வி கேட்டா இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது. நான் பரவாயில்லன்னு விட்டு வச்சிருக்கிறேன், புரியுதா? நீங்க இங்க வந்து இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம்னு நினைக்க வேண்டாம். எல்லாம் வச்சிருக்கிறோம். உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வரணும். உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன், வேற விவகாரத்துல. அது எங்களுக்கு தேவையில்லை. ஒழுக்கமா அதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும். அதை ஞாபகம் வச்சுங்க. எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க?
அண்ணலையும் சொல்ல பண்ணிடுறோம், பண்ணிக்கிட்டு முதல்ல
சார்
இருங்க இருங்க, கொஞ்சம் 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 செல்வ, இது என்ன பதில் சொல்லுங்க சொல்லுங்க.
ஏய்
அவர் சொல்ற பதில் மூணு
லக்கே நீங்களே இருந்தீங்க சார். உங்க முன்னாடியே ரெண்டு நாள் டைம் வேணும்னு வந்தாரு.
இல்ல ஒரு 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 இருங்க இரு மாப்பிள்ள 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 மூணு ஒரு நிமிஷம்.
அதுக்கப்புறம் வந்து எழுதி கொடுத்தார்.
நான் அப்ப இல்ல
இல்ல ஒரு மறு மறுபடியும் ஏங்க ஏங்க
இல்லை, அவர் இல்லை.
இல்ல இல்ல அவங்க உங்களுக்கு
மறு
ஐயா இல்ல இல்ல ஏ இல்ல இப்ப
வந்து பத்திரம் பதிவு அவங்க கொடுத்துட்டாங்க. பத்திரப்பதிவு நடக்கலைன்னா நீங்க சொல்றதை நம்ம வந்து
இல்ல
இல்ல ஒரு நிமிஷம்.
எடுத்துக்கலாம்.
நடக்கலீங்க, அப்ப வரைக்கும் நடக்கலீங்க.
இல்ல இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
நடந்துட்டு இருக்கு.
இல்ல ஒரு நிமிஷம் இங்க பாருங்க. நான் வந்து ஜென்ரலா பேசுறேன். இவர் மூணு நாள் பத்திரப்பதிவு நிறுத்தி வச்சது மட்டும் இல்ல, அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு விதைச்சு விட்டார். ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மூணு. ஏன் அதை நிறுத்துங்கப்பா. யார் அது?
விளை விளைவு என்னன்னா, இப்போ கிரையம் அந்த மூணு நாள் நின்னது மட்டும் இல்லை, பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்துருந்தவங்க கிரையம் பண்ணாத திரும்பி போயிட்டாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இதுல பிரச்சனை இருக்குது, நாங்க ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி, அதெல்லாம் சொல்ல வேண்டாம், அது இங்க லோக்கல்ல இருந்த பிரகாஷுக்கு தெரியும் என்ன ஏன் பிரகாஷ் எப்படி போராட்டம் நடத்தினா யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓவும் வந்து மக்கள் மத்தியில குளியூர் கூட்டத்துல நாங்க எடுக்க மாட்டோம், விவசாய நிலத்தை எடுக்க மாட்டோம், நாங்கள் உறுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம், டிட்கோ சேர்மனை வர சொல்லி பேசிக்கலாம், நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு. இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிட்டு இருக்குது. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்பதான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க. நீங்க அன்னூர்ல இருந்து கோயம்புத்தூர் போற வழியில அரை கிலோமீட்டர் தாண்டா ஏக்கரா ஒரு கோடி ரூபாய், மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபான்னு போகுது. அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்லை. என்ன காரணம்னா இந்த இளவெல்லாம் தான் காரணம். இதுல இருந்து மீண்டு இப்பதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம். இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் படுத்து போச்சு. இது இனி இதுல இருந்து மீண்டு எந்திரி எந்திரிச்சு நீ ஒருத்த வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது. சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் ஒன்றும் காதுல பூ வச்சுட்டு இருக்கல, கடுப்புல இருக்கிறோம். இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு. இதனுடைய பின்விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்ல, இவங்க வாழ்விலேயே பாதிக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு. ஒரு பொண்ணு கொடுக்குற இடத்துல கட்டுற இடத்துல வந்து இவங்கெல்லாம் சிப்காட்டில் போக மாமா, இந்த பூமியை நம்பி போய் என்ன பண்றது, இங்க பொண்ணு கொடுத்து என்ன பண்றது, இங்க பொண்ணு கட்டி என்ன பண்றதுங்கிற அளவுக்கு இவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குது. இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே இல்லாத வந்தோன்னே இப்படி காட்டிட்டு அவர் போறேங்கிறாரு, நாங்கள் சாதாரண எடுத்துட்டு போக முடியுமா? முன்னூத்தி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முன்னூத்தி இருபத்தி நாலு, பழைய ஐபிசி நானூத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு நானூத்தி நாற்பது, இந்த செக்ஷன்ல அவர் மேல நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். நீங்க எஃப்ஐஆர் போடணும். இந்த கூட்டம் அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு வரும், அவர் போகட்டும். நான் என்ன சொல்றேன், எதுக்கு பேசுறதுக்கு கூப்பிட்டேன்னு சொன்னேன், இதெல்லாம் பண்றதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை, நாங்களாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம். நீங்க பண்ணலன்னு சொன்னா ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்ல ஒரு டேரக்ஷன் வாங்கிட்டு வந்துடலாம், ரொம்ப நேரம் ஆகாது. எங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்குது, அவரெல்லாம் நான் சொல்லல அப்படின்னு சொல்றதெல்லாம் ஆகாது. ஒரு வாய்ப்பு, செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க. அதுக்காகத்தான் பாலமுருகன் என்ன சரிதானே சொல்றேன், பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். இந்த பஜனையெல்லாம் பாடிட்டு இருந்தா அது மற்றவங்க கிட்ட நடக்கு, எங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்கு.